ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம எல்லாரும் எதிர்பார்த்த டால் டாஸ்க் வந்து ஆரம்பிச்சிருச்சு. ஸோ வழக்கம் போல ரூல்ஸ் வந்து பெரிய சேஞ்சஸ் கிடையாது. எல்லா சீசன்லேயும் ஆடுற மாதிரி தான் வந்து டால் வந்து வச்சுருக்காங்க. ஸோ 18 டாலுங்க, சரியா? உங்கள் கையில் ஆளுக்கு ஒன்று கொடுத்துருவாங்க, சரியா? அதை வந்து அந்த தொட்டிக்குள்ளே போட்டு நல்லா மூடி வச்சுருவேன். பஸ்ஸில் அடிச்சோன்னே உள்ளே போய் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் டால் நீங்கள் எடுக்கக்கூடாது, மிச்சம் பாலே நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் எவனை காப்பாற்றக்கூடாது, நீங்கள் எவனை அந்த டாலில் போய் சேர்க்கக்கூடாது அப்படிங்கிறத எடுத்து வச்சு நீங்கள் ஒழிச்சு வச்சுக்கலாம். இப்போ வந்து உள்ளே ஒரு 18 பேர் 17 பேர் வைக்கலாம் அப்படின்னா 16 பேர் வச்சிட்டான்னு வைங்க, அதாவது 15 பேர் வச்சிட்டான். இன்னும் ஒருத்தர் 2 பேரும் வந்து இப்போ தர்சிகா பொம்மை நான் தூக்கிட்டேன், ரஞ்சித் வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமார் பொம்மை தூக்கிட்டார், நானும் அது உட்காந்துருக்கோம். நான் தர்சிகா போகக்கூடாதுன்றேன், அப்புறம் அவரும் வந்து போக மாட்டேன்றார், சரியா? அப்போ யாராவது ஒருத்தவங்க 2 பேருக்குள்ளேயும் உள்ளே போகணும், அடிச்சுப்பாங்க. ஸோ அப்போ வந்து பேசி தீர்த்து யாராவது உள்ளே போய் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா விளையாடணும். அப்போ தான் இது வந்து பயங்கர ட்விஸ்ட்டாக இருக்கும். இல்லை 10 பேர் பொம்மை எடுத்து வச்சுட்டு யாரும் போகக்கூடாது, யாரும் கூட உட்காந்துட்டு இருந்தால் அந்த பஸ்ஸில் அடிக்கிறக்குள்ளேயும் உள்ளே போகணும், இல்லாட்டி எல்லா பொம்மையும் வெளியே வந்துடும். அதனால் இது சீக்கிரம் முடிவு பண்ணணும், நல்லா புரிஞ்சுக்கோங்க. இதுதான் பெரிய டாஸ்க், இதில் வந்து பயங்கர சேலஞ்சு, புரியுதா? இப்போ நான் வந்து ஜாக்லின் பொம்மை போகக்கூடாதுன்னு நினைக்கிறேன், இன்னொருத்தன் தர்சிகா பொம்மை போகக்கூடாதுன்னு நினைக்கிறான். எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு நின்றுக்கிட்டே இருக்க முடியாது, ஏன்னா ஒருத்தன் தான் அவுட் ஆக போகிறான். அப்படின்றவங்க ரொம்ப ஸ்மார்ட்டாகவும் வேகமாகவும் பஸ்ஸர் டு பஸ்ஸர் டாஸ்க் இது. டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா போய் வைக்கணும். வைக்கிறப்ப அடிப்பான், அடிக்கிறப்ப எவன் இல்லையோ அவன்லாம் அவுட்டு. நீங்கள் எல்லாத்தையும் தூக்கிட்டீங்கன்னா அது மொதல் நாள்லேயே முடிஞ்சு போயிடும். அதனால் மொதல் எடுத்தோடனே யார் அவுட் பண்ணணும்னு சொல்லி ஒரு குரூப் வந்து ஸ்ட்ராட்டஜி பண்ணி தர்ஷிகா மொதல் தூக்குறாங்க. அதான் நம்ம மொதல் ப்ரோமோவில் பார்த்தோம், சரியா? தூக்கிட்டு மொதல் எல்லாருமே வந்து தர்ஷிகா பொம்மையை வந்து கையில் கொடுத்துட்டு அவுட் ஆகிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஸோ அப்படி தான் ஸ்ட்ராட்டஜி பில்ட் பண்ணுறான்னு நினைக்கிறேன். இந்த டாஸ்க் யார் பெர்ஃபெக்டாக விளாண்டா அப்படின்னா நிரூப் அண்ட் ஐக்கி பேரி, சரியா? 5வது சீசனில் சூப்பராக விளாண்டாங்க. அவங்களுடைய கோஆர்டினேஷன் வந்து ரொம்ப சூப்பராக இருந்து கடைசி நிரூப் வந்து ஜெயிச்சிட்டார் அந்த டாஸ்கில். ஐக்கி பேரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க 2 பேர் தான் போனோம், அவங்க போயிட்டாங்க சல்லுன்னு. ஸோ நிரூப் வந்து ஜெயிச்சிட்டார் அப்படின்னா நல்ல ஸ்ட்ராட்டஜி. அந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜி இந்த இடத்துல இருக்கான்னு பார்ப்போம். ஏன் நல்ல கேமர் அப்படிங்கிறது இந்த டாஸ்க்கு தெரிஞ்சிடும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இல்லை வழக்கம் போல சுற்றி விட்டு விளாட போகிறாங்களா அப்படிங்கிறது தெரியல. சரி, அந்த அன்சிதா மேட்டருக்கு வருவோம். அன்சிதாக்கு 2 பாயிண்ட்டுங்க. ஒன்று, விஷாலும் தர்ஷிகாவும் க்ளோஸ் ஆகிறது அவங்களுக்கு வந்து ஒரு கன்சர்ன். அதாவது இவங்களுக்குள்ள லவ் வந்து நம்மளை மாதிரி விளங்காமல் போயிடுவாங்களோ அப்படின்ற ஒரு கன்சர்ன். நல்லா கேட்டுக்கோங்க, இது ஒன்று. இன்னொன்று ஒரு பொசசிவ், ஐயோ என்னடா அது நம்மளை லவ் பண்ணல இவங்க லவ் பண்ணுறாங்கிற ஒரு பொசசிவ். இன்னொன்று கடுப்பு, அது எப்படி இவங்க லவ் பண்ணலாம் அப்படின்ற இந்த 3 இன்டென்ஷன் இருக்குது அன்ஷிதாக்கு. அதனால தான் தர்ஷிகாட்ட அவங்க பேச மாட்டாங்கிறத நான் கணிச்சது, நான் பார்த்த வரைக்கும் நான் பார்த்துட்டு வந்தேன், பார்த்துட்டு வந்து உங்களுக்கு சொல்கிறேன். இன்னொன்று, ஆனந்தி பவி எல்லாருமே சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஏன் மூஞ்சி தூக்கி வச்சிருக்காங்க, இவங்க தர்ஷிகா இது பண்ணுறாங்க, ஸோ உனக்கு பொசிட்டிவ் இருக்கா அப்படின்னு சொல்லி ஆனந்தி கேட்டது நறுக்குன்னு கேள்வி தான். அது அப்படி தான் கேட்கணும், கரெக்டு தான். நான் வந்து தப்பாக நினச்சேன் என்னம்மா ஆனந்தி அப்படின்ட்டு. பட் இவங்களுக்கு அந்த மாதிரி நடவடிக்கை இருக்குது, இவங்க பேசும்போது அப்படி தான் தெரியுது. ஸோ பவி கேட்டதும் வந்து நீ இப்படியே மறைச்சிட்டு இருக்கிறதாம தர்ஷிகா கிட்ட போய் ஓப்பன் பண்ணி உடச்சிருன்றான். கரெக்டு தானே? அதுக்கு தான் இந்த அம்மா அழுதுட்டு அவங்களால தாங்க முடியல அன்ஷிதாவால்.
சரியா? ஸோ இது எப்போ வந்திருக்கு இந்த கேரோ இல்லை பொசிட்டிவ்னஸோ? நான் சொல்கிறேன் இந்த மூணு கூட இருக்கலாம். ஒன்று கேராக இருக்கலாம், அவங்க நல்லா இருக்கணும், ஏன் லவ் பண்ணிட்டு கெட்டு போகிறாங்க அப்படின்னு இருக்கலாம், கடுப்பாக இருக்கலாம், பாசிட்டிவாக இருக்கலாம். இந்த மூணில் எதனால இருக்கலாங்கிறத நான் இப்போயே சொல்லிக்கிறேன். சரியா? அதுக்காக அன்ஷிதா லவ் பண்ணுறாங்கன்னு நான் சொல்லலை, அப்படி நான் வந்து அவங்கள வந்து டீக்ரேட் பண்ணலை. நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த மாதிரியான எண்ணங்கள் அவங்க மைண்டில் இருக்குது அப்படிங்கிறது எனக்கு வந்து தோணுது. ஓகேவா? ஸோ அதுதான் எனக்கு ஒரு ஃபீல். இன்னொன்று, அவள் தங்கச்சியாக நினைக்கிறா தர்ஷிகாவை நினச்சிக்கோங்களேன், அப்படி அந்த மாதிரி கூட தோணலாம். இதுதான், அதனால தான் அவங்க வந்து பேசாமல் சண்டை போட்டுட்டு மூஞ்ச காட்டிகிட்டு இருக்காங்க. இன்கேஸ் நம்ம மூஞ்ச காட்டினா விஷாலும் தர்ஷிகாவும் பேச மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதுங்க கண்டென்ட் பைத்தியமாக தான் இருக்குது. விஷாலும் வந்து, அதாவது தர்ஷிகா தான் அன்சிதா சொல்லி விஷாலுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கான்னு கேட்க சொல்லியிருக்கா. அதனால தான் இவ போய் கேட்டிருக்கா அன்னைக்கு. அந்த ஷாக்கிங்கான விஷயமும் வந்து கேட்குறப்ப எனக்கு ரொம்ப அப்படியே ஃபீலிங் ஆகிடுச்சு, என்னடா அது அப்படின்ற மாதிரி. அப்போ இந்த வீட்டுக்கு எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளானோட தான் வந்திருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது. அதை வந்து உடச்சி விட்றதுக்கு அன்ஷிதா ட்ரை பண்ணி கடைசி அவங்க நுரைய கை கழுவி ரெண்டு பேரும் கை சேர்ந்து கழுவிட்டு இருக்காங்க இந்த ஃபோட்டோவில் பார்க்குற மாதிரி. சரியா? அந்த லெவலுக்கு போயிடுச்சு. ஸோ அன்ஷிதா இனிமேல் எப்படி அதை பண்ண போகிறாங்க, அது எனக்கு தெரிஞ்சு அவங்க பொசிட்டிவ்லாம் எதுவும் இல்லாமல் விட்டுட்டு போயிடுறது நல்லது அன்ஷிதாக்கு. ஏன்னா ஏற்கனவே நெகட்டிவ் வெளியே இருக்குது, இந்த மேட்டரில் திருப்பி வந்து நெகட்டிவ் ஆகணுமாமா அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். நான் பார்த்த வரைக்கும் எனக்கு இதான் புரிஞ்சுது. சரியா? இது வந்து விஷால் தர்ஷிகா க்ளீனாக ரெண்டு பேரும் மைண்ட் செட்டில் இருக்காங்க லவ் பண்ணணுன்ட்டு, அவ்வளோதான். உங்களுடைய கருத்து சொல்லுங்கள். பை.